Hello friends, welcome to ASWIN LAND PROMOTERS. நாம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, சிட்டிக்கு மத்தியில் ஒரு அழகான கமர்ஷியல் பில்டிங்கை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். இந்த கமர்ஷியல் பில்டிங் எங்கே இருக்குன்னா, நாகர்கோயிலில் வேப்பமூடு ஜங்ஷன், வேப்பமூடு ஜங்ஷனுக்கு அருகில் நம்ம டவர் ஜங்ஷன் இருக்குது. டவர் ஜங்ஷனில் ஒரு 4 மாடி பில்டிங் பாருங்கள். இந்த பில்டிங்கை தான் நம்ம இன்னும் பார்க்க போகிறோம். 4 மாடி பில்டிங், 4 மாடி பில்டிங். இந்த பில்டிங்கை தான் நம்ம இன்னும் பார்க்க போகிறோம். இது வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னு தெரியல, ஆனால் வெளியே நின்று தான் நாங்கள் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த நாகர்கோயிலில் மிக மிக, அதாவது மெயின் ரோடு சைடில் தான் இந்த பில்டிங் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பில்டிங்கோட விலை என்ன கேட்குறாங்கன்னா, 4.5 கோடி ரூபா கேட்குறாங்க. 4.5 கோடி ரூபா கேட்குறாங்க. வேணா நம்ம பேசி வேணால் கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். நாம பேசி வேணா கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சவங்க கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுனா தான் நாம் மேலும் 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 போடுற வீடியோ உங்களால் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி நன்றி நன்றி.